ஒன்னும் இல்லம்மா, நீ சாப்பிடுவா.
சாப்பாடு அப்புறம் இருக்கட்டும், எதுக்காக அழுவுறீங்க?
என்னால அதை சொல்லுவேன், அதை
ஏன் நீ என்ன அப்படி என்ன நடந்தது?
வா, மீன் வறுத்துக்கிறேன், ரசம் வச்சுக்கிறேன், சாப்பிடுவேன்.
ரசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். இப்ப வேணாம், அது அப்புறம் சாப்பிட்றேன் நானு. நீங்க எதுக்கு அழுவுறீங்க?
நான் ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி 1000 தான் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி 1000 தான் வாங்கி தரட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் அடியம்மாடி 1000 தான் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி 1000 தான் வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்தில கல்யாணம், வீதி ஊர்கோலம், மூணு முடிச்சி போட ஒருத்தன் ஓடி வருவாண்டி. பார்த்தா ஊர்வலங்கும் நல்லவா புள்ள, கையும் அழகு காலும் அழகு கட்டழகு தாண்டி, நான் பார்த்து ஒண்ணு கேட்டாலும் ஓஹோன்னு சொல்ல மாட்டாண்டி. தமிழ்நாட்டு சேலை மாலையோடு வேலை நாளை வரும் நினைப்பாண்டி.
அண்ணி அண்ணி அண்ணி,
ஓ,
ஏன் என்ன அழுவுறீங்க?
நீ எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன் நானு. ஏன் அழுவுறீங்க?
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா?
இன்னும் இல்லை அண்ணி.
சரி சரி.
ஏன் அழுவுறீங்க? நீ என்ன அண்ணன் அடிச்சுட்டாரா?
ஒண்ணு என்ன அடிக்க போறாரு?
அதான் நீங்க அடிக்காம இருந்தா சரி.
என்னது?
இல்ல ஏன் அழுவுறீங்க? என்ன
ஒண்ணு இல்லம்மா, நீ சாப்பிடுவா.
சாப்பாடு அப்புறம் இருக்கட்டும், எதுக்காக அழுவுறீங்க?
என்னால அதை சொல்லுவேன், அதை
ஏன் நீ என்ன அப்படி என்ன நடந்தது?
வா, மீன் வறுத்துக்கிறேன், ரசம் வச்சுக்கிறேன், சாப்பிடுவேன்.
ரசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். இப்ப வேணாம், அது அப்புறம் சாப்பிட்றேன் நானு. நீங்க எதுக்கு அழுகுறீங்க? இல்ல இருக்கிறவங்க யாருன்னா உங்களை திட்டாங்களா?
நான் என்ன இருக்கிறவங்க யாரும் என்ன எதுவும் கேட்கல.
வேற என்ன?
எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தா தான் ரொம்ப கஷ்டமாயிட்டேன்.
ரெண்டு வீட்டுக்கா?
ஆமா,
ரெண்டு வீட்டுக்கு போறதுல என்ன கஷ்டம்?
எனக்கு தெரிஞ்ச அக்கா அவங்க.
சரி,
அதெல்லாம் இல்ல, அந்த அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்னா ஏன் தான் போனேன்னு அப்புறமா தான் யோசிச்சு பார்த்தேன்.
என்ன நீ? சரி, ஏன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதா என்ன குறை?
அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு எனக்கு.
அப்படி என்ன சொல்லிட்டாங்க அவங்க?
இல்ல இல்ல, ஏன் அந்த அக்கா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, பேர் வந்து முனிமா முனிமான்னுவாங்க அந்த அக்காவை.
முனிமா அக்கா.
ஆமா, போய் அங்கே உக்காந்து பேசியிருந்தேன்னா, என்னடி மீனா ரொம்ப நாள் ஆச்சு ஆளே வரதில்ல அப்படி இப்படின்னு எனக்கு கேட்டாங்க.
ம் சரி, அதுக்கு என்ன? ஆ கேட்டிருப்பாங்க.
எங்கக்கா நான் வரது, நான் தான் அரண்மனையில் வாக்கப்பட்டேன்னு, இதுலேயும் வேற மூத்த மருமவ நான் தான் இருக்கிற வேலை பார்க்கறது கரெக்டாக்குது அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி நின்றேன்ப்பா.
ஆமா ஆமா, இருக்கிறத எடுத்து செய்யறது நீ தானே. சரியா தான் சொல்லியிருக்கீங்க.
நான் இதை சொல்ல அந்த அக்கா என்ன சொல்லிச்சு, ஏண்டி ஏண்டி நீலாம் வரலையாங்காட்டியும் இந்த நட போகிற இடத்துல உன்னை பற்றி நீ அப்படி பேசுகிறாளுங்க.
ம் ஆமா, ஓ நடு நட போற இடத்துல அப்படி என்ன உங்களை பத்தி பேசுறாங்களா?
ஐயோ ஏன் கேட்குறேன்,
என்ன
நான் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது மூடி மூடி வச்சுக்கினே இருந்தேன். அப்படியே திறக்க விட்டுறாங்க என்ன.
என்ன நீ சொல்லுங்க.
நான் என்ன பண்ணேன், என்னக்கா என்னை பத்தி நட போற இடத்துல இந்த அக்கா திங்க வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது, என்னக்கா எவக்கா என்னக்கா என்னை பத்தி பேசுனா நான் கேட்டேன்.
ம் கேட்டீங்க.
நீ தப்பா இருந்தா எனக்கு என்ன தேவைன்னு கேட்டு போயேன்.
ஐயோ அண்ணி, நீங்க ஐயோ அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லக்கூடாது அண்ணி.
நீ கேளு குட்டி என்ன நல்லா ஒருத்தி கூட குடும்பத்துக்கு கெடுக்கிறவங்க கிடையாது.
நீ வேற, அது வேற அளவு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க அண்ணி.
அதனால நான் ஏதோ ஒரு அடக்கமா நான் உள்ள உக்காந்து எங்க அக்கா கிட்ட போய் பேச போனேன்.
ஆ சரி, அவங்க என்னதான் அப்படி கேட்டு சொல்லிட்டாங்க உங்களை?
என்ன என்னக்கா எவக்கா என்னக்கா பேசுனா சொல்லுக்கா, நான் போய் கேட்கறேன்.
அதான். ம்
நான் சொன்னேன் பாரு பொண்ணு, நான் சொன்னு போய் சொல்லிட்டு போறேன். அந்த அக்கா கோப்பம்.
இது வேற சொல்றாங்க.
ஆமா, பின்ன இந்த அக்கா தான் சொல்லிச்சு, நான் அவகிட்ட போச்சு, நான் அவங்க ரெண்டு பேரும் மாய்வாங்க வெட்டுவாங்களே, என்னத்துக்கு நம்மளாம் ஒருத்தி விட்டு குடும்பத்துக்கு எடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண, இருக்கிறாங்க தான் நம்மளாம் அதுக்கெல்லாம் பிறந்துக்கிறோம்.
சரி, அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். ஆமா உண்மைதான் அண்ணி. அதுக்குன்னா இருக்கிறாங்க ஆளுங்க. அதானே
அப்புறமா அந்த அக்கா சொன்ன உடனே என்னக்கா சொன்னா எவக்கா சொன்னா நான் கேட்டேன். அப்பா
உங்களை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்க.
நான் கேட்கறது தப்பா?
இல்ல அண்ணி, சரிதான். என்ன சொன்னாங்க?
நான் எதுவுமே கஷ்டமாக்குது சங்கர் எனக்கு.
அழாதீங்க அழாதீங்க. ஐயோ தண்ணி வேற ஆறா போகுது அண்ணி, அழாதீங்க.
நீ எப்படி சொல்லி விட்டுற? என்னன்னா என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, மீனா மீனா ஒன்னும் இல்லடி, உன்னை பத்தி என்ன பேசுறாளுங்கன்னா இந்த மாதிரி உங்க மச்சின்னு நீ வச்சுங்கிறியாமே.
ஆ அண்ணி நீங்க சொல்ல வேண்டியது தானே, எங்க மச்சன யாரு, எனக்கு மகன் போல நீங்க சொல்ல வேண்டியது தானே.
நான் சொன்னேன் சாமி, நான் எம்மா நான் சொன்னேன், ஏக்கா ஏக்கா நான் இத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணிக்கணும், நான் இன்னும் நான் புள்ள பார்த்துக்காம இருக்கிறேனே, நீ கூட நினைச்சு பார்க்க கூடாதா?
அதானே சொல்லிருப்பீங்க. அதானே.
எனக்கு பொண்ணு மாதிரி என்ன நாத்தனாக்கிறா, எனக்கு புள்ள மாதிரி என் மாயத்துனுக்கிறாரு, எனக்கு இதுக்கு அப்புறம் நகை எனக்கு புள்ள வேற.
ஆமா சரியா தான் சொல்லிருக்கீங்க அண்ணி.
நான் சொன்னேன், நானு
அதானே.
அவங்களுக்கு தான் தெரியாத பேசுவாங்க. நீங்க அழாதீங்க அண்ணி,
அவன் பேசுற சக்கத்து பேசுற நான் என்னத்துக்கு முடி கிடக்குறேன்னு சொன்னேன் நானு.
நீங்க அழாதீங்க. நீங்க
அவன் ஆயிரம் பேசுவான்.
தொண்டை அதை காட்டின்னு இருக்குதா நீ என்ன நீ அழாதீங்க.
நேத்து புள்ள ஆயுது கண்ட எப்ப நானு
இந்த வார்த்தை சொல்லிட்டாங்க அண்ணி. ஐயோ
அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ நான் இருந்தேனா சரி பேசுறோம் பேசிட்டோம்.
சரி பேசிட்டோம்.
நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
அது நீங்க நல்ல முடிவு தான் எடுத்திருப்பீங்க. என்ன நீ
அவளுங்களே அந்த மாதிரி சொல்லும் போது நம்ம எதுக்கு சும்மா கிடப்பானே,
அதனால
வச்சுக்கலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
அண்ணி நீங்க யாரு?
நீ என்ன சொல்ற?
அண்ணி யாரு?
யாரு?
அம்மாவுக்கு சமம் அண்ணி. இதெல்லாம் தப்பாலாம் பேசாதீங்க.
நான் தப்பல எம்மா, ஐயோ நான் போய் தப்பா பேசுவேனா?
என்ன
நான் தப்பாலாம் சொல்லல, அம்மாலாம் நினைக்காத, அது தப்பு.
அம்மான்னு சொல்றது தப்பா?
ஆமா ஐயா, ஒய்ஃபு நடி லைஃப் சூப்பரா இருக்கும்.
வேற தப்பு அண்ணி. இதெல்லாம் போங்க அண்ணி. நீங்க என்ன
ஏ வாடாங்க குட்டி, அந்த குண்டா படுத்துக்க, நான் கொஞ்சம் அடக்கமா படுக்க வை.
மூச்சுன்னு தான் இருக்கிற அண்ணி.
எதுல உசாராக்கிறேன்னா அதுல உசாராக்கிறேன். அதனால
அதனால என்னப்பா நான் உனக்கு மகன் போல அண்ணி.
வா. ஏன் அப்படி நினைக்கிற?
வேற என்ன?
நான் சொல்ற மாதிரி கேளு. நம்ம சொந்த பந்தம் யாருன்னா வந்தாங்கன்னா அண்ணி அண்ணின்னு கூப்பிடு. யாரும் வரலன்னா ஏ மீனா வாடி போடி இதெல்லாமா சொல்லி கொடுப்பாங்க உனக்கு.
ஐயோ இதெல்லாம் தப்பு இல்லையா அண்ணா? இதெல்லாம் தப்பு போங்க அண்ணி. நீங்க வேற
ஐயா செடியில இருக்கிற கேள, ஒரு சேதி சொல்றேன் கேள. என்ன போய் என்னடா போய்க்கு தர பையனா கிடக்குற?
உக்கா மாதிரியே பேசுறீங்க அண்ணி நீங்க.
என்னடி இப்பெல்லாம் என்னடி ஏன் விட்டுத்துக்கு நான் ஓடியாடுறாளுங்க? அவளுங்களும் யாரும் வெத்தலை பாக்கு போட்டு எங்கன்னா மூஞ்சமா வேலை பார்த்துன்னு உக்காந்துருக்குவேன். ஐயா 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 வாம
என்ன நான் அண்ணன் கிட்ட அண்ணா
அந்த கூவுற குயிலும் சேவையும் பார்த்து படிக்குது பாட்டு,
ஐயோ சளி
நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
தப்பு அண்ணி.
மாமா மயங்கிடலாம்.
குயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் பார்த்து சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
அந்த கூவுற குயிலும் சேவைய பார்த்து படிக்குது பாட்டு, இத பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா மாமா?
மயங்கிடலாமா?
மனசு ஒரு ராகத்தில தன்னை பாடி பாடி வெள்ள துரத்துது ஏ மாமா.
ஏ மனசு ஒரு ராகத்திலே தினம் பாடி பாடி மெல்ல துரத்துது. ஏ மாமா,
நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்குறேன்.
தேடிக்கினே இரு.
என் மாமா செல்லம் பேச்சிலாச்சு வெல்லம் கிட்ட வரும் பேரத்திலட்சம் வரும். நீ ஓடாத நீரு நான் காணாத சேரு மயங்கிடலாம்.
ஏ மாமா மயங்கிடலாம். கூற குயிர் சேவலை பார்த்து படுக்குது பாட்டு, நாம் பதில் சொல்ல கேட்டு. ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
நீ அருகில் வரும் நேரத்தில மேலங்கோடு கோலம் போடுது என் மாமா. ஊர் உறங்கும் நடு சாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது என் மாமா. கட்டிலம்மா பேச்சில நீ என்ன குத்தாலம்மா நீ ஆடாத நாத்து நாளோளம் பாடு காத்து.
மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம். கூற குயிர் சேவலை பார்த்து படுக்குது பாட்டு, நாம் பதில் சொல்ல கேட்டு. ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
பெண்ணா இல்ல பேயா நீங்க?
நான் கேக்குறேன், நீ ஆம்பளையில வேற எதுனாவா?
ஏன் என்ன
ஏன் என்ன என் மனதை கெடுக்கிறேன்? எனக்கு நேரம் நேரம் இப்போ சோறு ஆக்கிருப்பேன், கோயம்பு ஆக்கிருப்பேன்.
ஜாட்டி எடுத்து நாலு வாங்கு வாங்கு.
உன் புள்ளி அமுச்சு விட்றி, வாங்க வாங்க. என்னடா எம்மா நேரம் கேட்டுருக்கிறேன் நேரம்.
இது தப்பு இல்லையா? இது
என்ன தப்பு? என்னடா தப்பு? என்ன தப்பு? எங்க போயிட்டு அந்த ஆள் கூட நின்று தரேன். நைனா கூப்பிட்டு வாமா போய் வரலான்னு இருப்பார் நேரம் அவருக்கு.
அவர் தான் கூட்டிட்டு போவார். இதெல்லாம் தப்பு கிடையாதா
கருந்தோட காலியா தாங்கதா. என்னது கருந்தோட காலியாக்குது?
பக்கத்திலே இருக்குது கரும்பு தோட்டம்.
என்ன வேலை பாக்குறேன் எனக்கு? இப்படி சொல்லியிருந்தா நான் சொல்லி அனுப்புறப்பல அவங்ககிட்ட சொல்லக்கூடாது முன்னாடியே.
அண்ணி? நீங்க எனக்கு அம்மா போல இப்ப இருக்க ஆசைலாம் இருக்க கூடாது அண்ணி.
டேய் வெளி வந்தல்லடா. டேய் அப்பயே ஒரு வார்த்தைக்குன்னா ஏதா அண்ணி வா என்ன அவன் எப்படி எப்படி குழந்தைங்களை கெடுத்து விட்டு போயிடுவான் போல இருக்குதுடியே.
நான் என்ன தப்பு செய்து உங்களுக்கு எடுத்துருக்கு?
என்னடா குடி சொல்றேன்? தப்பா கரெக்டாடா?
தப்புதான்
எதுனா ஒண்ணு தப்புன்னு சொல்லிட்டா பாரு. கேட்டுக்கிட்டியே. வா சாமி ஓடியா
இல்ல அண்ணி.
ஓடியாடா.
ஆசை வளர்க்காது, அதனால் வாடாது, உள்ளம் தடுமாறி உன் பாதை மாறும். பலரக ஆசைதான் அண்ணி, அண்ணி பலவித சோகம் பாரணி. பலரக ஆசைதான் அண்ணி, அண்ணி பலவித சோகம் பாரணி. ராமன் போட்ட கோட்டை கூட சீதை தாண்டி போனதும் உன் மானை பார்த்த ஆசையாலதான் அண்ணி. ராமன் போட்ட கோட்டை கூட சீதை தாண்டி போனதும் உன் மானை பார்த்த ஆசையாலதான் அண்ணி. இலங்காழிய காரணமேல் ஜானகி மேல் கவனம் வைத்த தீராத பெண் ஆசை இணைதான். ஆசை ஒருபோதும் வாழ வைத்ததில்லை, அதிலே மனிதன் வழங்கி சாவதும் தொல்லை.
ஆசை ஒரு போது வாழ வைத்ததில்லை.
அதிலே மனிதன் வழங்கி சாவதும் ஆசை வளர்க்காது. ஞான பழம் கிடைக்காத காரணத்தால் முருகன் கூட ஆண்டியாக போக பண ஆசையன். ஞான பழம் கிடைக்காத காரணத்தால் முருகர் கூட ஆண்டியாக போக வைத்து பண ஆசையன். வரம் கொடுத்த சிவன் தலையில் கையை வைக்க பார்த்தது பஸ்மாசூரன் மாண்ட கதை ஆசைதான் அண்ணி. ஆசை ஒருபோதும் வாழ வைத்ததில்லை, அதிலே மனிதன் மயங்கி சாவது.
ஆசை ஒரு போதும் வாழ வைத்ததில்லை.
அதிலே மனிதன் மயங்கி சாவது. ஆசை வளர்க்காதே. யூதாசு இயேசுநாதரை காட்டி கொடுக்க வைத்தது 30 வெள்ளி காசு தந்த பண ஆசையன். யூதாசு இயேசுநாதரை காட்டி கொடுக்க வைத்தது 30 வெள்ளி காசு தந்த பண ஆசையன்.
டேய்
சகுனியிடம் பகடையாடி பாண்டவரும் வனவாசம் போக வைத்த சூதாட்டம் ஆசைதான் அண்ணி. ஆசை ஒருபோதும் வாழ வைத்ததில்லை, அதிலே மனிதன் மயங்கி சாவதும். ஆசை ஒருபோதும் வாழ வைத்ததில்லை, அதிலே மனிதன் மயங்கி சாவதும். ஆசை வளர்க்க
தப்பா நீ இதெல்லாம் வேணாம், சொல்றதை கேளுங்க.
எங்கன்னா போய் அண்ணா அப்படிங்கிற சொல்லிட்டு வா. இந்த மாதிரி எங்க அண்ணி என்கிட்ட பேசுனாங்க, நான் சும்மா வந்துட்டு வந்தேன்.
எங்க அண்ணனை சொல்ல போற அண்ணா.
டேய் டேய் யாரும் அப்படி வர, அப்படி ஒன்னங்கிட்ட போறியா?
ஆமா,
ஒன்னு கூட எங்க பேட் பால் ஆட போறேன் என் கிரவுண்ட்ல.
எங்க அண்ணன் கோவத்தை பத்தி தெரியாது, வசனம் பேசி உன்னை சாவடிப்பாரு.
நான் என்னன்ற குட்டிய வா, என்ன வந்தேன் அண்ணா உனக்கு என்ன வாரி போற நீ?
என்ன
நான் செத்துட்டுனா என்ன தப்பு?
தப்பு இல்ல இது. நான் உனக்கு மகன் போல தானே?
என்னது இதுக்கு முன்னாடி அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டா பாரு, ஒரு மாரி அது மாரி எதிர அதை பேசுவியா?
மகன் மகன். ஆமா, பிள்ளை போல தானே நானு.
அப்போ
மரியாதை மரியாதை இல்லாத என்ன நீங்க?
நான் அப்படிதான்டா.
உங்க பக்கம்லாம் அப்படித்தான் மரியாதை இல்லாத பேசுவீங்கன்னு சொல்லுவீங்களா?
ஏங்க ஆமா ஆமா
காந்தபாளையத்துல மரியாதை இல்லாத பேசுவீங்கன்னு சொல்லுவீங்க. என்ன நீங்க
சொல்ல வாடி, நீ என்ன சொல்ற?
எங்க
நான் எல்லாமே கேக்குறேன், சத்தியமா கேக்குறேன்.
தப்பா நீ இதெல்லாம் எதுக்கு துணி?
என்ன ஐயோ ஐயோ
ஐயோ உருவம் உருவம்
மாட்டிக்கு.
மாட்டுக்கு.
ஆமா.